தேவதானம் வில்லேஜில் அந்த டெம்பிளில் வந்து ரெண்டு வாட்ச்மேன் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ அது சம்மந்தமாக இப்போ எல்லா புலன் விசாரணை பண்ணிட்டு இருக்கிறோம். இது இப்போ வந்து இப்போ புலன் விசாரணையில் இப்போ அந்த உண்டியல் திருடது வந்து அந்த இடத்துல தான் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்குங்கிறது தெரியுது. ஸோ அது சம்மந்தமாக இப்போது கேமராலாம் கொஞ்சம் டெம்பிள்குள்ளே இருக்குது. அதெல்லாம் இப்போ அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ கேமரா சிலதை உடைச்சிருக்கிறாங்க, சிலதை உடைக்காமல் இருக்குது. அது எல்லாத்தையும் இப்போ அனலைஸ் பண்ணிவிட்டு சம்மந்தமாக சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆறு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். எல்லா இடத்துலையும் இப்போ டீம் எல்லாம் அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விரைவில் குற்றவாளிகளை கைது செஞ்சிருவோம்.
எத்தனை பேர் சார் குற்றவாளி? இந்த கொலை கொலை
இல்லை இல்லை அது
இல்லை, இது இதில் ஈடுபட்டது எத்தனை பேர் இருக்கும்னு யூகிக்கிறீங்க?
இல்லை அது பா பார்க்க கேமரா இப்போ இப்போ நம்ம சீன் க்ரைம் சீன் எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது லோக்கல் குற்றவாளிகள் மாதிரி தான் தெரியுது இப்போதைக்கு பார்த்த வரைக்கும். ஸோ அதனால் அதை அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இது உள்ள இது இது ஏதோ உடச்சி எடுக்கிறீங்களா? அதெல்லாம் என்ன ஏதுன்னு அது எல்லாமே கேட்குறாங்க.
இல்லை இல்லை அதில் என்னென்னா ஃபுட் ஃபுட் பிரிண்ட்லாம் கிடச்சிருக்கு, கொஞ்சம் சில ஃபுட் பிரிண்ட்ஸ்லாம் கிடச்சிருக்கும். ஸோ அது க ஃபிங்கர் பிரிண்ட்டு கிடைக்குது, ஃபுட் பிரிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அதெல்லாம் அந்த அதை அதைங்கள்லாம் சேகரிச்சுருக்கிறோம். அந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு அதுக்கு அடுத்து இன்வெஸ்டிகேஷன்
இதை தவிர்த்து வேற எதுவும் திருடு பார்த்தாங்க?
இல்லை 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 அந்த மாதிரி இல்லை. இது ஒன்று வேறு ஒன்றும் இண்டியல் உண்டியலுமே இப்போ லாஸ்ட் வீக்கில் தான் வந்து எல்லா பணம் எடுத்திருக்காங்க. அவங்க கோயில் டெம்பிள் ஹெச்ஆர்என்சி டெம்பிள்லேருந்து ஒரு டென் டேஸ் பேக் தான் வந்து டெம்பிளில் உள்ள உண்டியல் எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் பணங்கள் எவ்வளோ போச்சுங்கிறது ரொம்ப கம்மியான அமௌண்ட்டாக தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் அந்த சம்மந்தப்பட்டவங்களை விரைவில் நாங்கள் கைது செய்வோம் அப்படிங்கிறது மட்டும்.
லோக்கல் பாய்ஸ் எதுவும் மோட்டிவ் இருக்கா சார்?
இல்லை, அதுதான் அதை தான் நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ கேமரா வச்சு பார்த்துட்டு சில இது உட கிடைக்கிற லீடை வச்சு பார்த்துட்டு இருக்கிறோம். சீக்கிரம் சொல்லுங்கள். Okay, okay, thank you.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.